எதுக்கு இப்படி ஓடுறீங்க? அங்கே என்ன இருக்குது? ஏய் வாழை இதை சாச்சி விட்றாங்க. ஹை இதை ஏறுறா. ஏய் அச்சா பத்தியா, பத்து மணி வெயில், பன்னெண்டு மணி எனக்கா வரும் மண்டை விட்டு போட்டு இந்த அடி அடிக்குதாங்க. நல்லா வெயில் அடிக்குது. அடிக்கிட்டு அடிக்கிட்டு எவ்வளோ அடிக்கிட்டு அடிச்சு அடிக்கிறது நல்லா தாங்க. கண்டிப்பாக ஏதாவது மழை வரும். தூரத்தில் பாருங்கள், இன்றைக்கி பாருங்கள், கண்டிப்பாக எங்கேயாவது வேறு ஏரியாவில் மழை பெய்யும். நம்ம ஏரியா நம்ம வேடிக்கை பார்த்துக்கிட்டே திருப்போம். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். My name is வைரம். சொன்னால் நம்ப மாட்டேங்க, தரையெல்லாம் தீயா சுடுதுங்க. இப்பயே பட்டு சுடு, அப்படியே ஹீட் ஏறிச்சு. அதுக்குள்ளே இருக்கு கிரேஷே, லெஃப்டில் இண்டிகேட்டர் போட்டு திரும்ப. ஆ என் மூளை திரும்ப லெஃப்ட் லெஃப்ட்டு ரைட்டில் இண்டிகேட்டர் போடுறாங்க. லெஃப்ட்டு போடுறான்டா, திரும்புடாங்கிட்டே. அப்படின்னு இன்றைக்கி இந்த பக்கம் போவோம். ஆ அப்படியே ஏறு, இதுலேருந்து அப்படியே ரெண்டு புல்லை மேய்ஞ்சிக்கிட்டே போவேன். ஆனால் அவங்க மேய மாட்டாங்க, நேரம் போனால் தான் அந்த மரத்தை போய். ஏ கிரேஷே, உன்னை தாண்டி சொல்கிறேன், நீ தான் இப்போதைக்கு முதல்ல போகிற. இந்த பாறையில் எவனாவது இப்போதைக்கு படுத்தான்னு வச்சுக்க, தீயா சுடு, அந்த அளவுக்கு அப்படியே ஹீட்டு ஏறுங்க. சரி அதான். ஆனால் நல்லா மழை காலத்தில் இந்த மாதிரி மதிய இடத்துல பாறையில் படுத்தா ஆடுகளுக்கு நல்லது. அப்போ டயத்தில் இந்த கிடங்குல தண்ணி நிற்குமா? அதனால் அந்த இடத்துல பாறை வந்து ஃபுல்லாக தண்ணியாகவே இருக்கும். ஏண்டா எவனாவது ஒருத்தன் தலையை வணக்கிறீங்களாடா? நண்டு ஒருத்தி தானே தலையை வணச்ச மாரியா. எவனுமே அவர் நிமிந்து நேராக அந்த மரத்துக்கு தான் போகிறாங்க. அங்கே என்ன தான் இருக்குது? ஏய் மொசக்குட்டியே கரடி, ஓடுறதானே ஆகாது. ஓடி அப்படி எனத்தை தான் திங்க பார்க்குறீங்க. நீங்கள் ஓடுறத பார்த்து எல்லாம் ஓடுறாங்க. இங்கே நான் பக்கத்தில் கரையில் ஒரு சாமி இருக்குது. அதுக்கு சிலை கொண்டு வந்து அப்படியே அந்த இடத்துல வச்சு சாமி கும்பிட்டு அப்படியே அந்த சிலையை உடச்சி விட்ருவாங்க அந்த இடத்துலையே. ஏன் அப்படி செய்கிறாங்கன்னா மழை வர்றதுக்காக அப்படி செய்வாங்க. அதனால தான் அங்கே இப்போ தான் சாமி கும்பிட்டுக்கு இருக்காங்க. பக்கத்தில் அவனை தூரம் உங்களுக்கு சத்தம் கேட்காதுன்னு நினைக்கிறேன். சாமியை கும்பிட்டு பொங்க வச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடுவாங்க திரும்பி பார்க்காம. அப்படி கும்பிட்டா மழை வரும் நம்பிக்கை. பார்ப்போம், மழை வரணும். மழை வர இப்போதைக்கு சூழ்நிலை எல்லா ஏரியாவிலும் சாமி கும்பிட்டு தான் இருக்காங்க. மழை வரும்ட்டு வானத்தை தான் பார்த்துக்கிருக்கோம். தலைகே தலைகே பூ பறக்கிறியா? பூ பறக்கிறியா? எங்கே நெத்தா ஒன்றுமே காணுமே. இதில் பூ தான் வளைச்சி வளைச்சி இருக்குது, நெத்த ஒன்றுமே காணும். எங்கடா போகிறீங்க இன்றைக்கி? எங்கெங்கேயோ போகிறாங்க இன்றைக்கி. இப்படி சுற்றி அங்கிட்டு சுற்றி போய்கிட்டே இருக்காங்க. நேராக அந்த முள்ளுக்குள்ளே கொண்டு போய் ரெண்டு இதை கடிக்கணும்னு பார்த்தேன். இவங்க நீங்கள் பிளானை மாற்றிட்டாங்களே. நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா எல்லா வில்லேஜில், தமிழ்நாட்டில் இருக்க முக்கால்வாசி வில்லேஜில் ஒரு ஒரு ஊருக்கு கம்மா ஏரி குளம் ஏதாவது இருந்தாலும் அந்த கரை பக்கத்தில், அந்த கம்மா பக்கத்தில் ஏதாவது ஒரு சாமி வச்சுருப்பாங்க. கரை பக்கத்தில் நல்லா கவனிச்சிங்கன்னா கரைன்றா ஏதாவது ஒரு ஐயனார் சாமி வச்சுருப்பாங்க. அது எல்லா ஏரியாவில் வச்சுருப்பாங்க. அதே போல் தான் ஒரு ஊருக்கு ஒரு எல்லை இருக்கும். அந்த எல்லைக்கு ஒரு கல் வச்சுருப்பாங்க. அந்த கல் மறந்துடக்கூடாது, ஏன்னா அடுத்தடுத்த ஜென்ரேஷன் எல்லை தெரியாம மறந்துடக்கூடாதுக்கா அங்கே அந்த கல் பக்கத்தில் ஒரு சாமியை வச்சு வருஷம் வருஷம் அதை கும்பிடுவாங்க. அப்போ தான் அடுத்தடுத்த ஜென்ரேஷன் சாமி கும்பிட்டு இருப்பாங்க. சரி நம்ம ஊர் கல் இந்த அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரியும். அதே போல் நான் நின்றிருக்க இடம் இந்த தூரத்தில் நமக்கு பின்னாடி ஒரு மலை தெரியுதா? அந்த மலையோட எல்லா கல்லும் நம்ம தெற்கு பக்கம் தான் இருக்குது. கரெக்டாக நான் நின்ற இடத்துல இங்கே தான் இருக்குது. கரெக்டாக அந்த அந்த மலையோட எல்லா கல்லும் ஏற்கனவே சொல்லியிருப்பாங்க வீடியோவில் பழைய. இந்த இந்த நாட்டுக்கார முறைகள் இங்கே ஒரு கல் இருக்குங்க, மண்ணுக்குள்ளேயே புதஞ்சு வச்சுங்க. இதுக்குள்ளே தான் இருந்துச்சு. இந்த இதுக்குள்ளே தாங்க இருந்துச்சு. இந்த நாங்கள் ஒரு மஞ்சள் தெரிச்சு இந்த முள் வெட்டுறேன்னு சொல்லி போட்டு அமுக்கிட்டாங்களான்னு தெரில. ஏன்னா இது வந்து இந்த ஊர்லேருந்து யாரும் வந்து பார்க்க மாட்டாங்க.
கம்மா தண்ணி பெருகுனா வர முடியாதனால இதோட எல்லைக்கல்லை தூக்கி இந்த சவுக்கைக்கு அந்த பக்கம் அங்கிட்டு வச்சுட்டாங்க. அதனால் இந்த பக்கம் யாரும் வர மாட்டாங்க. ஆனால் இதே ஒரிஜினல் எல்லைக்கல் இந்த இடம் தாங்க. இந்த இருக்காருங்க அதோட எல்லைக்கல் இந்த இருக்கா, அந்த கல் எல்லாம் அப்படியே மூடி போச்சுங்க. இது ஒரு சாமி கல். பையன் உள்ள வெள்ளைக்கார காலகட்டத்திலே அப்பயே பிரித்து இந்த இடத்துல ஒரு ஏதாவது இது வடக்கு பக்கம், சாரி தெற்கு பக்கம், மேற்கு பக்கம் அங்கிட்டு, கிழக்கு பக்கம் இங்கிட்டு, அங்கிட்டு தனியாக வடக்கு பக்கம் பிரித்து பிரித்து அது ஒரு ஊராட்சி ஒன்றியமாக வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நாளடைவில் அப்படியெல்லாம் மாறணுன்னே விட்டுட்டாங்க, மறந்துட்டாங்க. ஆனால் சாமி இன்ன வரைக்கும் இங்கே வருவாங்க, அங்கேயே சாமி கும்பிட்டு போயிடுவாங்க. ஆனால் ஒரிஜினல் பூர்வீகம் அந்த பக்கம் தாங்க இருக்குது. ஆனால் இப்போ மூணு மண் மூடி மறைஞ்சு போச்சு. இந்தா தெரியுதாங்க கல். இது இன்னும் ஒரு சாமி கல் இருக்குங்க, அதை காணாம பயமில்லை. இன்னும் ரெண்டு கல் இருக்கும். ஒரு ஸ்னேக்கு கணக்கா பாம்பு கலரில் போட்ட மாதிரி ஒரு சாங் இருக்குங்க. இந்த இடத்துல இருக்கும். எல்லாம் மாறி போச்சு. பயபோல எப்படி பிரிட்டிஷ்காரன் அங்கேருந்து இதோட எல்லா கலரும் கரெக்டாக பிரித்து வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? எங்கேருந்து எங்கே எடுத்து வச்சுருக்காங்க. என்னங்கடா நீங்கள் ஏன் பின்னாடி வரீங்க? கிரேசி கிறுக்கு கிரேசி என்ன வாங்க வயக்காடு போமா எங்கே போவோம் ஓ ஓடிடுறாங்க. என்னடா நெத்தாக இருக்கு எங்கில? ஆ என்ன இருக்கு என்ன இருக்கு? ரெண்டு பேர் வராங்க, அண்ணன் தம்பி ரெண்டு பங்காளியும். என்னங்கடா ஆ எங்கே எங்கடா இருக்குது? இது இல்லை மரத்தில் இது இல்லையாடா? அம்மனியாத்தா என்ன என்ன யாத்த அம்மனியா பாரு யாத்த. நான் மாடுகளே உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. வெயிலுக்கு நல்லா குளிர் காயிறீங்களா? ஆ இத்தனை நாள் வேறு ஏரியா பக்கம் போயிருந்தீங்களா? ஆ தெரியாத்தா இல்லை இங்கே தான் வந்திருக்கேன். அடி இன்றைக்கி அதுக்கேற்ற மாதிரி வெயில் இன்றைக்கி மண்டே முழக்குது. எல்லாம் வந்து இங்கே தான் ரெஸ்ட் எடுக்கிறீங்க போல. நல்லா ரெஸ்ட் எடுங்க, படுத்து நல்லா அந்த மரத்துக்கு உரம் போடுங்க. சாணி போட்டு சாணி போட்டிருக்கீங்க, ரொம்ப நல்லது. ஒழுங்கு ஐயோ அத்தை உள்ளே போனேன், உள்ளே ஏதோ பண்ணி படுத்து கிடச்சா தெரில. பையன் உள்ள உசி போட்டு ஓடியான்ட்டா. ஒழுங்குனே ஆத்துக்கிட்டே. இன்றைக்கி தாங்க வெயிலோட தாக்கத்தை என்னால் உணர முடியுதுங்க. சரியான வெயிலுங்க. நேற்றை விட இன்னைக்கு நல்லா துண்டு போடுற அளவுக்கு ஆகிடுச்சுங்க. அந்த அளவுக்கு வெயில் பார்த்துங்க. அப்போ வச்சு கொலையாக கொள்ளுது. கருப்பு அப்படியே பேசாமல் வந்து நல்லா நல்லா நில்லுங்க. என்ன செய்யுது முள்ளுக்குள்ள குத்த விட்டியா? ம் வெயில் அடிக்கலையாடா? ஒரு உடம்பு அப்படியே ஒரு தீயோ வச்சுருது. எப்படா தாங்குற என்னடே? ஒரு இருபது பேர் தான் வந்துட்டு நிழலில் நின்றுருக்காங்க அமைதியாக. இன்னும் ஏன் போட்டு வேற காணுங்க. உள்ளுக்குள்ளே இருக்காங்களா எங்கிட்டு போனாங்கன்னு தெரில. ஆளாள் பக்கம் ஒரு பக்கம் போயிட்டாங்க. எங்கிட்ட அவன் அங்கிட்டு பக்கம் நெத்து பறக்கிறாங்கன்னு தெரில. நரி ஒருத்தி மட்டும் தான் வந்திருக்கா. அந்த ரெண்டு கத்தி இருக்கா. இன்னும் மீதி வேற காணுமே. இப்போ மட்டும் தான் இருக்கா? என் குள்ள நரி குள்ள நரி நீ மட்டும்தான் இருக்க. எங்கே மற்றவெல்லாம் காணா? பலூன் பங்கிட்ட சத்தம் கேட்குது. எங்கிட்ட தனித்தனியாக போயிருவீங்களா? எங்கிட்ட தான் வந்து சேர்றீங்க தெரில. எல்லாம் அந்த முள்ளுக்குள்ளே பூ பறக்கி திரிறாங்க. நான் ஆளை காந்திடுறேன். எல்லாம் இந்த டோக்கியோ சத்தம் கேட்குறா, பெண்குயின் சத்தம் கேட்குறா. உள்ளே இருங்க, பத்திரமா இருங்க, நான் போயிட்டு வரேன், விட்டுட்டு போகிறேன். நான் காணாம் காணான்னு நானும் ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் தேடிக்கி இருக்குங்க. இவங்க ஏன்டா உள்ளே நல்லா பூ பறிக்கிறீங்க, எங்கே இருக்கேன், உள்ளே தான் இருக்கேன், எங்கேயும் போகல அப்படின்றாங்க. சவுண்டு விட்டா உள்ளே மேய்ச்சிக்கிறேன். இவங்க கிட்ட இருந்தாங்க, நான் இவங்கள பார்க்கல. ஆனால் இவங்க அமைதியாக வாடு மேய்கிறாங்கப்பா. இங்கிட்ட ஒரு குரூப்பு தான் ரொம்ப சேட்டை பண்ணுது பாருங்க. அப்படியே மூச்சு பேச்சு விடாமல் எப்படி அமைதியாக மேய்கிறாங்க. ஆனால் இவங்கள மாதிரி மேய்ஞ்சாங்கன்னா நமக்கு அலைச்சல் இல்லை, ஆடு பாகுன்னு நினச்சிரும். ஒரு குரூப் பூ பறக்கிட்டே திருது, இன்னும் வராங்களா என்னன்னு தெரில. அவங்கள கூட்டு போய் விட்டதே இருந்தா இந்த மொட்டை மொட்டை பலூன் தான். நீ தான் விட்டுட்டு இப்போ நேக்கா நீ மட்டும் ஓடியான்ட்டேன்.
மேய்ங்க எல்லாம் வருங்க. முக்கியமான ஐட்டம்லாம் இங்கே தான் இருக்கீங்க. அடா விருமாண்டியே ரெஸ்டா, பெரிய கடை ரெண்டு பேரும் ரெண்டுங்கடா மாப்பிள்ளைகளா, நில்லுங்க. ஹா ஹா நல்லா. ஏ சப்பானு பெரிய நீ இருக்க, சின்ன குட்டி தான் அங்கே இருக்காப்பா. அம்மனியாத்தா என்னத்தா அவங்க ரொம்ப சேட்டை பண்ணுறாங்கத்தா, நீ சொல்ல மாட்டியா? ஆ ரொம்ப சேட்டை பண்ணுறாங்க. எங்கிட்ட யாரோ கத்துறாளே. அத்தை அத்தை ஆ கருவாச்சி மாலை ஆ நீ கெட்ட ஏத்தே ஏத்தே சவுண்டு பார்ட்டி. நீ வாடு கத்திக்கிட்டே இரு, நாங்கள் அங்கே வாடு திருறோம். எம்பிட்டு அசாட திருறீங்க. ஆ பூ பறக்கிட்டு நான் காண காணம் தேடிக்கிருக்கேன். நீ எல்லாம் முள்ளுக்குள்ளே மேய்ஞ்சிக்கிருக்காங்க. தண்ணிக்கு வேறு நான் போகாமல் இருக்கேன். மணி ரெண்டு மணிக்கு மேலே ஆகிப்போச்சு. ஒய் தெனாவட்டே, இது யார் தலைமையை? இந்த வர்றேன் வா வா வா. நீ மொத்தமாக எல்லோரும் முள்ளுக்குள்ளே போய் நின்றுக்கிட்டாங்க. வீட்டில் கொண்டு வந்து சேர்க்க பெரும்பாடு. என்ன நீசா தண்ணி குடிக்க வர மாட்டாங்க போல. நீசா என்ன நீசா நெத்துக்கு எங்கே இருக்க வைக்கிறவா? நீ இவங்க வெளியேற மாட்டாங்க, அவங்களா வரட்டும். ஓடி ஓட்டத்தை பாரு. அத்தே கால் தலை மட்டும் தான் ஆடுது. ஓடி போ மேமா, நீ மொதல் நீ தான் வழி காட்டுவ. அப்புறம் மத்தியில வரட்டும். ஓடியா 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 ஓடி தா தா. இப்போதான் ஒருத்தனா ஓடியாடுறாங்க. நெத்துண்டா உசுரை கொடுத்து வருவாங்கப்பா. ஆமாம் ஓடியா கரடே, நான் நிறையா பறக்கிட்டியா? ஓடியா ஓடி ஓடி எப்போ தான் ஓடியாடுறாங்களா? ஏ வா ஓடு அம்மனி அங்கே தான் திட்டுறாங்க ஒரு அவங்க திட்டுறாங்க ஒரு ஓடியா ஓடி ஓடி. பாருங்கள் கிழக்கு பக்கம் ஒரு மேகம் இல்லை. அப்படியே ரொட்டேட் பண்ணி பார்த்தீங்கன்னா மேற்கு பக்கம் பாருங்கள் மேகம் கட கட கடன்னு ஏறி பார்த்தீங்களா? கா அப்பா வந்து ம மதியத்து வரைக்கும் இல்லைங்க, இப்போ ஒரு மணி வரைக்கும் இல்லை. அப்புறம் கரெக்டாக ரெண்டு மணிக்குள்ளே வருங்க. எம்புட்டு மேகம் வந்துருச்சு. நல்லா வடக்கு வரைக்கும் நல்லா மேகம் வந்துருச்சுங்க. கண்டிப்பாக டெஃபினெட்லி இந்த அந்த ஏரியா பக்கம் மழை பெய்யும், இங்கிட்ட ஏரியா பக்கம் மழை பெய்யும். இங்கிட்டு கண்டிப்பாக பெய்யும், இந்த பக்கம் பெய்யும். ஆனால் நம்ம பக்கம் மட்டும் இந்த பக்கம் ஒன்றும் பெய்யாது. சரி வாங்க ஓடியா ஓடியா தண்ணி குடி ஓடியா. ஒன்றும் தெரியாத நல்லாவ மாதிரியே படுத்துக்கிறது. என்ன என்ன படுத்துக்கிட்டீங்க? ஆ தண்ணி இங்கேயே வந்துருமா நேராக? ஸ்ட்ரைட்டாக வானத்துலேருந்து மழை வந்துருந்தீங்களா? ஆ என்னங்கடா வாங்கடா போங்க. ஸ்கைபாலு கூப்பிட மாட்டியா? உன் பட்சத்தில் இப்போ யார் கேட்க போகிறா? கேட்க மாட்டாங்க இப்போல்லாம். அவன் அவன் இஷ்டத்துக்கு ஆடுறான். இந்த இங்கே ஒன்று இருக்கே நீலாம் நீலாம் பெரிய மனுஷன் சொல்ல மாட்டியா? ஆ வாடா போங்கடா ஓடி வா. வர அங்கே தாயும் பிள்ளை எப்படி அடிச்சு படுத்துக்காரு, எப்படி போவாங்க? அப்பப்போ நம்ம கிளம்பி போய்க்கிடுவான். எதுக்குமா ரிஸ்க் எடுத்துக்கிட்டு அவங்களாம் முடிவு எடுத்து போவாங்க. இப்படி ஒருத்தி ஒருத்தி வடக்க ஒருத்தி ஒருத்தி தெக்க ஒருத்தி என்னான்றேன் எல்லாம் தெரியாமல் கேட்குறேன். ஆ எப்படி படுத்துருக்காங்க பாரு. தண்ணி தாக எடுக்கவும் இல்லை. அப்போ மொசக்கிட்டே நல்லா சம்பவம் பண்ணுற மொசக்கிட்டே மூக்கு ரொம்ப படப்பாக இருக்குது. ஆ எங்கிட்ட ஒரு வழியாக வந்துட்டாயப்பா. வெயில் இழுத்து வர்ற பாடு பெரும்பாடு. தண்ணி வேறு எல்லோரும் நாக்க நாக்க நீட்டி பாம்பு கணக்கு என்னடா தண்ணி தாக எடுக்குதா? நாக்க நாக்க நீட்டி வேற. சின்ன மாட்டுக்கெல்லாம் ரொம்ப அப்படியே கிறங்கி போச்சு. நீ ஆ கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்க வர முத்தலகே பாவத்தை முத்தலகு வேறு கத்த வர்றாங்க. வா வா மைக் செட் மாயக்கா கடைசியில் வர்றா நம்ம கருப்புசாமி நண்டு. அது எப்பயும் அசால்ட்டாக தெரியும். முடியும் வாங்க நேராக போங்க. வேறு எங்கேயும் நிற்க வேணாம். பாயிண்ட் டு பாயிண்ட் விட்டால் கரெக்டாக அந்த ஊர் நீ தான் போகணும். வா வா கிட்ட வா ஒன்றா வா. கிட்ட ஒரு பக்கம் அங்கிட்ட ஒரு பக்கம் போய்க்கிறீங்க. அந்த இதுக்கு மேட்டுக்கு நேரம் நின்றுக்க வந்தால் அப்படியே அங்கே தான் ஏறும் நேராக. ஹா நில்லுங்க போவோம், மொத்தமாக போங்க. தண்ணி குடிச்சு குடிக்காமல் இருப்பீங்க. வா வா வா.
ஓடு, விட்டா ஓடத்தான் பார்க்குறீங்க. வருது வருது பொம்மை மொதல் வர்ற வரு. ஹா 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 பொறுமையாக வாங்க, தண்ணி எங்கே ஓடா போகுது. ஓடியா ஓடியா ஓடியா, இந்தா பொறுமையாக போய் குடிங்க. ஹா தங்கேற வச்சா ஏய் மோனிகா இந்தா, ஏய் ஏய் தண்ணியா குடி, இங்கே நின்று வேடிக்கை பார்த்துக்கிறீங்க. ஓடு வா குடியா. ஹா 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 குடிங்க, தண்ணி நல்லா இருக்கு, குளு குளுன்ட்டு குடிப்பாங்களா? ஹா பாருங்க வந்து ஏறிச்சுங்க, கட்ட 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 கடன்னு அப்படியே தேன் ராடா நிற்கிதுங்க. அப்படியே எப்படி நிற்கிது பாருங்க. ஜஸ்ட்டு ஒரே ஒரு கல்லை விட்டு அப்படியே எரிஞ்சு அப்படி தேன் குழுவில அப்படியே அந்த இதெல்லாம் பறக்கும். அப்படியே இதை லைட்டாக ஒரு துளி விழுக ஆரம்பிச்சுன்னா மட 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 இறங்கிடும். எங்கிட்ட சாய்க்க போகணும்னு தெரில. அதை விட பெரிய டுஷன் என்ன தெரியுமா? அதை விட பெரிய விஷயம் என்னென்னா, இந்நேரம் உப்பாங்காற்று அடிச்சுக்கிட்டு இருக்கவருங்க. அது ஒரு பக்கம் அடிக்குது ரைட்டு, இங்கிட்டு வடகாற்று அடிக்குது. இப்போ நேரம் அடிக்கக்கூடாதுங்க. கூறுகட்ட கிளைமேட்டு என்னதில் இங்கிட்டு இங்கிட்டு அடிக்குது. காலையிலேருந்து மதியம் வரைக்கும் அடித்தா கரு கூடும் உப்பாங்காற்று அடித்தா. அதுவே மதியத்துக்கு மேலே சாயந்தரம் அடித்தா கருவை கலைக்கும். இப்போ அப்படித்தான் கருவை கலைச்சிக்கிருக்கு. ஆனால் வடகாற்று அடிக்குது. பாப்பா என்ன செய்ய காத்திருக்குன்னு தெரில. சின்ன வளர்ச்சி மழை வேணும்னு வேண்டிக்க நல்லா சாமியை விட்டுக்க. ஆ சின்ன வளர்ச்சி என்ன ஆ என் கையில் என்ன இருக்குது? நல்லா மோப்பம் பிடிக்கிற நீ நீ வந்து அந்த வர அவர் வர அவர் என்ன ஏ அத்தை என்னடி என்கிட்ட இருந்தால் தர மாட்டேனா? உனக்கு இல்லாததா? உனக்கு கொடுக்காம என்ன கொடுக்க போறேன்னு சொல்லு. எது இருந்தாலும் உனக்கு தருவேன். போ பையன் பாரு, இருந்தால் பாரு, நான் மாட்டேன்டா சொல்கிறேன். ஒன்றும் இல்லை, நான் தேடி பாரு. சண்டே போகிற அம்மனி தள்ளிக்கிட்டே போகிற கருவாச்சி மூணு தள்ளி போகிற அடிச்சா போகிற வா நீ மோதி பாரு பார்த்துக்கலாம். அவன் சின்ன பையனாக இருக்கான். முட்றான் இந்தா நான் பார்த்துக்கிறதா பார்த்துக்கிறேன். அம்மனியை பாரு தள்ளிக்கிட்டே போகிற பாரு சண்டே பாரு. ஏன் தள்ளிக்கிட்டே போகிறாங்க, எப்படி போகிறாங்க? ஏத்தா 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 தள்ளி விட்டா முட்டி விட்டாளா கழுத்தில்? சரி சரி போ அம்மா முட்டுறாமா. ஏய் அம்மனி சேட்டையை பற்றியா? ஆ பார்த்தா வர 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 சேட்டையை பார்த்தீங்களா? நல்லா கை கால் வர கூடி போச்சுக்க எல்லாம். இத்தனைக்கு அம்மனி வந்து நம்ம கருவாச்சியோட பேத்தி தான், மாயக்கா மகன் தானே. வேறு ஆத்து ஓடியா பாப்பி ஓடியா பாப்பி ஓடியா ஓடி ஓடி ஓடியா வா. எல்லாம் அங்கிட்டு போய்க்கிருக்காங்க. வடக்க வடக்க போயிட்டு வருவான். என்ன பாப்பியே தண்ணி குடிச்சியா? அந்த தண்ணிக்குள்ளே இருக்க அந்த முளைப்பாரியை ஃபுல்லாக தே தேடி தேடி தின்றா. நீ மொசக்குட்டி இலையத்து வாழை இலையை எப்படி தின்றாளுங்க. என் பையில ஒன்றும் இல்லை. சரி வாங்க போவோம். ஓடியா கமான் காய்ஸ். உள்ள எவ ஆராய்ச்சி பண்ணிக்கிருக்கா? ஏ அக்னி ஏத்தா எல்லாம் ஓடுறான் அக்னி. உள்ள என்ன வைக்கிருக்க? நல்லா நண்டு கால் புள்ள இருக்கோ, அதான்ப்பா நல்லா தேடி தின்ற. இப்போ எல்லாம் போகிறாங்க என்கிட்ட. எத்தனை தடவை தான் இந்த மரத்துக்கு போகிறாங்கன்னு தெரில. அவங்க ஆடு இப்போ தான் தண்ணிக்கு விட போகிறாங்க. அதில் நம்ம பூச்சி வரி குதிரை அங்கே இருக்குது, அங்கே மாட்டிக்கிட்டாங்க. இன்றைக்கி தண்ணி குடிக்கப்போ தான் போகுதுன்னு நினைக்கிறேன். இங்கிட்டு வரப்போ தான் அங்கிட்டு போதான் தெரில. நீ வாடா மயிரே வாடா. இவன் ஆடை பார்த்து இங்கேருந்து கத்திடுவாங்க. தண்ணி குடிக்க போலையா நீ? இல்லை ஓடிக்கிருக்காங்க உங்கள் கூட தெரியாதே. ஏத்தே ஏத்தே அப்படி வர எங்கிட்டு போதும் இருங்க. என் அத்தை எங்கிட்டு ஆடு போகுது? ஓடு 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 தண்ணியாக குடிக்க போ கூட்டத்தோட. ஓடு ஓடு பூச்சே போய் தண்ணியாக குடிச்சு வா ஓடு.
ஓடு போய் தனியாக குடிச்சு வா. ஓடு பூச்சியே, போயிட்டு வா, போயிட்டு வா, போய் தனியாக குடிச்சு போ. என்கிட்ட வந்து தண்ணி ஓடு போய் தனியாக குடிச்சு ஓடு ஓடு ஓடு. பூச்சியாவது என்னான்னு கத்துறா பறி குதிரை போடாடே, ஏன் விட்டுட்டு போயிட்ட அவார்டு எப்படியும் போய் தண்ணி குடிச்சு வந்தால் வருவோம். பூச்சியாவது போயிட்டு தண்ணி குடிச்சு வரட்டும். நம்ம கூட வந்து தண்ணி குடிக்க முடியாது. அவர் தண்ணிக்கு வரனால அப்படி தண்ணி விட்டு அங்கே நின்றுக்கிறார், வரமாட்டார் ஒரு தூரம். அதனால் நம்ம போய் சேர்த்துக்கு சாயந்தரம் ஒரு எப்படி வீட்டுக்கு தானே போய்க்கிடுவோம். பாருங்க, அப்படியே இறங்க மனசு இல்லாமல் எதுக்கு இறங்கிட்டு வேணான்னு அப்படியே யோசிக்குதுங்க. மழை இறங்க மாட்டேங்குது. வெயில் அடிச்சு தான் பார்க்குது, இறங்கு மழையே அவன் கத்திக்கிருக்காங்க மாதிரி கீழே இறங்க மாட்டேங்குது. மழை அப்படியே யோசிக்குதுங்க, எதுக்கு வேணாம் போவோமா வேணாமா, எதுக்கு பார்த்துக்குருவோம், அடுத்த வருஷம் கூட பேசிக்கணும் யோசிக்க தெரியல. அந்த அளவுக்கு அப்படியே நிற்கிதுங்க. நானும் அப்பாந்து பார்க்குறேன், காற்று இப்போ எந்த காற்று அடிக்கலைங்க, அமைதியாக இருக்குது. இந்த டயத்தில் அப்படியே அடிக்கிற வெயிலுக்கு சல்லுன்னு எங்கேயாவது ஒரு பக்கம் நம்ம பக்கம் இறங்க வேணாம், எங்கேயா ஒரு பக்கம் இறங்க வேண்டியதானே. இறந்தாலும் கொஞ்சமாவது ஆசையாக இருக்கும் பார்க்க. அப்படியே பேசாமல் நிற்கிதுங்க. அது பாட்டு நேராக கிளம்பினாலும் கிளம்பிரும் போல வடக்க. வா வா மேற்க போகாத, எங்கிட்ட திரும்ப வாங்க. வடக்க போய் அப்படியே இந்த பக்கம் போகணுங்க. இறங்கிருச்சு இறங்கிருச்சுங்க. கரெக்டாக பாருங்க, அந்த மலை பக்கம் தாங்க இருக்குது. இது அநியாயங்க. இறங்குறதெல்லாம் அங்கே தான் இருக்கு பாருங்க. எப்படி இறங்குதாரு, எப்படியே வாக்க அழகாக இருக்கா. அங்கேருந்து அப்படியே வரிசையாக பாருங்க, அப்படியே சட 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 சடன்னு இறங்கிருப்பாரு. அந்த ஏரியா பக்கம் எல்லாம் அந்த மலை பக்கம் தாங்க இறங்கும் போகுது. சரி எங்கிட்டாவது இறங்கட்டும். நல்லா மலையில் இருக்க இந்த மரங்கள் அப்படியே பிடிச்சி இழுத்து போடுதுங்க. அப்படியே பேசாமல் இருந்துச்சு. நல்லா மழை இறங்குச்சு. எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி அந்த ஏரியா ஃபுல்லாக கண்டிப்பாக மழை பெய்யுங்க. நல்லா எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் நல்லா மழை பெய்யும். ஆனால் காற்றடிச்சிச்சுன்னா அப்படியே சாரலாக போயிடும். கருப்பு நான் கருப்பு, நமக்கு மழை பெய்ய மாட்டேங்குது. எத்தனை நாளைக்கு தான் இப்படியே பாலைவனத்தில் தெரிய போகிறோம். பயவுள்ள நடந்துக்கிட்டே இருக்கேன். இங்கே வர்றா. நல்லா பாருங்கள் எப்படி என்ன ஒரு அற்புதமான காட்சி. இதை பார்க்கும்போது அப்படியே மனசே குளிருதுங்க. அப்படியே மேகம் விழுகிறது நல்லா இருக்குது. இந்த இந்த மேகம் ஒன்று சேர்ந்து செஞ்சுக்க சரியாக ரெண்டுமே நல்லா ஒரே அடப்பாக வருங்க. கண்டிப்பாக நல்லா ஏ நல்லா கொஞ்சமாவது மழை தண்ணியாக சாய்க்கலாம். அப்படியே இது கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி தாங்க வருது. எங்கிட்ட தான் வருது பார்ப்போம். எங்கிட்டாவது வந்தால் சரிதான். நல்லா இறங்கிருச்சு. வாரு நல்லா கருவாச்சி மக்கா ஓடி பிடிச்சி விளாண்டுக்கு இருக்கு. மேய் வேணாண்டா அங்கிட்ட அங்கிட்டு ஓடி பிடிச்சி விளாண்டுறாங்க. இல்லை நல்லா மேய்கிறேய், ஏற்கனவே நல்லா அரை அரைப்பட்டினியாக இருக்கீங்க. இந்த கோரை ஒன்று தாங்க நேற்று இன்றைக்கி கரெக்டாக அங்கேயே வந்துடுறாங்க. இது ஒன்று தான் இப்போதைக்கு பச்சையாக இருக்கும். சாயந்தரம் நல்லா மேயும் போது நல்லா மேய்கிறா. பாருங்க நல்லா மண் வாசனை வருதுங்க. ஆடி காற்று அடிக்குது. இப்போ தான் ஆடி காற்று அடித்தா கண்டிப்பாக அங்கிட்ட இங்கிட்ட தூரத்தில் மழை பெய்யறதுக்கு. ஆனால் பாதியில் எந்திரிச்சு அந்த பக்கம் மழை இல்லைங்க. வெயில் பாருங்க நல்லா அடி அடிச்சுக்கிருக்கு. ஆனால் நல்லா பெஞ்சதுக்கு இங்கே மண் வாசனை வரைக்கும் வந்துக்கிருக்குங்க. பாருங்க எப்படி நல்லா இறங்கிருச்சு. அப்படியே கொஞ்சமாக குறைஞ்சி இந்த பக்கம் போயிடுச்சு. அவ்வளோதான், வடக்கு தாண்டி போயிடுச்சு. நல்லா வெயில் அடிச்சிச்சு. இங்கிட்ட அங்கிட்ட தூரத்தில் விருதுநகர் மாவட்டத்தில் மழை பெய்யுதுங்க. இந்த மழை வந்தால் தான் நமக்கு நிச்சயம். இல்லாட்டினா டுமாரோ தான். அப்படித்தான் நம்ம பசங்க எல்லாம் அப்படியே மே உள்ளே மேய்ஞ்சிக்கிட்டே வர்றாங்க. இன்னும் மழை வர சான்ஸ் இல்லைங்க. இங்கிட்ட தூரத்தில் வந்தால் தான் நைட்டுக்கிட்டே வந்தால் தாங்க. சரி நண்பர்களே, நான் இந்த காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடித்தவங்க சப்ஸ்கிரைப் போட்டுருங்க, லைக்கை தட்டி விட்டுருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடுபடியில் உங்களை சந்திப்பா வர ஆடிக்கை தடிச்சுட்டு வருங்க. இப்படி நல்லா போர் சப்போ தான் கூடுது வருங்க. அப்படி அப்படி மாறிக்கிட்டே இருக்கு வருங்களா. சரி ரைட் பாப்பமா, சி you Tata பாய். பசங்க இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் இருக்குது. மணி அஞ்சு ஆகுது. கிளம்ப.